நான் உங்கள் வழக்கறிஞர் முத்துக்குமார். இப்போ பொதுவாக ஒரு சிவில் வழக்கு நீங்கள் தாக்கல் செய்ய போகிறீங்க அப்படின்னா எந்த சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரிமையியல் நடைமுறை சட்டம், சிபிசின்னு நம்ம சொல்லுவோம், சிவில் ப்ரொசீஜர் கோட். இந்த சட்டத்தின் கீழே முதல் ஸ்டெப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் 7 ரூல் 1 கீழே வந்து பிளைண்டு தாக்கல் செய்யணும். இப்போ பிளைண்டு தாக்கல் செய்கிற வாதிக்கு பேர் வந்து ஆங்கிலத்தில் வந்து பிளைண்டிஃப். இப்போ இதை தாக்கல் செஞ்சோடனே நோட்டீஸ் போகும். நோட்டீஸ் போன உடனே இப்போ அங்கே பிரதிவாதி, எதிர்வாதி வந்து பிரதிவாதின்னு சொல்லுவோம், ஆங்கிலத்தில் வந்து டிஃபெண்டன்ட்னு சொல்லுவோம். அவர் ஒரு பதில் வந்து தாக்கல் செய்வார், அதுக்கு பேர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட். இப்போ இந்த பிளைண்டு ப்ளஸ்ஸு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் ரெண்டும் சேர்ந்தது தான் ப்ளீடிங்ஸ். இதுதான் சொல்கிறாங்க ப்ளீடிங்ஸ்னு. நல்லா கவனிச்சுக்கோங்க சட்டத்தை. ப்ளீடிங்ஸ் அப்படின்னா பிளைண்டும் இருக்கணும், ப்ளஸ் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டும் இருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்து தான் ப்ளீடிங்ஸ். அப்பீல் போகும்போது உங்களுக்கு பெரும்பாலும் இந்த ப்ளீடிங்ஸ் வந்து உதவிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.